முஸ்தபா இன்னைக்கு இருபது கிலோ அரிசி மட்டன் பிரியாணி ஒரு ஏழைங்களுக்கு தராங்க. ஒரு இருபத்தஞ்சி வாளி கண்டெய்னர் பாக்ஸ் ஒரு இருபது தராங்க. அதுக்காக வந்து மட்டனு, அங்கே மட்டன் பாருங்கள், இருபது கிலோ மட்டனு இருபது கிலோ அரிசி செய்ய போனால் தாளிக்கலாம். சக்தி அந்த தாளிச்சிட்டு இருக்காரு. சொல்ல என்னன்னா பாருங்க, வெங்காயம் பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. சக்தி அன்னைக்கு கிண்டிட்டு இருக்காரு.
புதினா மல்லி போடலாமா பாருங்க.
நீங்கள் பொரிய பொரியட்ட ஒன்று கொஞ்சம் பொரிய செவர்னு இப்படியே வெங்காயம் செவந்து மேலே என்ன வெங்காயத்தா வெங்காயத்தை மேலே எடுத்துக்காட்டு, மக்கள் பார்க்கட்டும். ஒன்றும் கொஞ்சம் செவரணும். செவந்துனா புதினா போட்டுடலாம்.
செவராது.
ஆ புதினா போட்டாச்சு. உடனே பண்ண உடனே பண்ண புதினாவை கட்டு மல்லிகை கட்டு போட்டிருக்கு. ஆ மசாலா போடுங்க, மசாலா போடுங்க, இஞ்சி பூண்டை போடுங்க சீக்கிரம். இஞ்சி பூண்டு கரம் மசாலா மிளகாத்தூள் மஞ்சள் முந்திரி பயிர் தக்காளி எல்லாம் சேர்த்த மசாலா நல்லா வதக்குங்க.
ஆக மொத்தத்தை
ஆ கறியை கொடுங்க, கறியை கொடுங்க.
நல்லா.
ஆ சட்டி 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 பத்திரம்
டேய் இங்க பாரு, எதுனா வலுவை காட்டுறீங்கடா.
வலுவை காட்டாதீங்க, கிண்ணுங்க. வா மழை நேரம் வாப்பா, பார்த்து செய்யுங்க. ஆ
போடுங்க, கொடுத்துட்டு போட்டுக்கலாம்.
கிண்ணு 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 தண்ணி ஊற்றுறேன், தண்ணி தரேன். ம் இப்போ நாலு லிட்டர் தண்ணி ஊற்றி ஆகுது. நம்ம இப்போ என்ன அரிசி செய்யலாம்? பச்சை பொன்னி தொண்டு போய் கேட்ட அரிசியில் பிரியாணி ஆக்குறோம். ஆ
தயிர் தயிர்
தயிர் ஊற்றுப்பா, தயிர் ஊற்று சலீமா, தயிர் ஊற்றுவாப்பா. நாலு லிட்டர் தயிர் ஊற்றுங்க. அந்த தயிர் தண்ணி ஊற்றுனேன், தண்ணி அரைமா எடு.
தண்ணி எடுங்க.
அதுதான்
போதும் விடு.
அரை ஊற்றுனையா? ஆ சரி ஊற்று. தண்ணி ஊற்றி ஆகுது. ஆ விளையாடிங்க, அவ்வளோதான். ஆ முடிய போடு, கறி போட்டோம். கறி வந்து அரிசி கொட்டும். முடியுங்க, போட்டு விடுங்க. மூடுவாப்பா சலீமா, மூடுங்க, வளையலுங்க. ஆ இது நாலு கிலோ அரிசி தொண்டி கேட்டு அரிசி ஊற வைக்கிறோம் பாருங்க. அரிசி எடுத்து காட்டினேன் போட்டுங்க பாருங்க, பொடிசாக இருக்கு பாருங்க அரிசி. பச்சை பொண்ணு சூப்பராக இருக்கும். சாப்பிட சாப்பிட தெகிட்டாது. ரெண்டு அரிசி தூக்கிட்டாப்பா. இது நாலு கிலோ, இது பதினாறு கிலோ கொட்டி ஆகுது. அவ்வளோதான்.
ஆ திறந்தேன். மூணு கொதிக்க வச்சு திறந்து பார்க்குறோம். கறி வந்துச்சா பார்க்க போகிறோம். தண்ணி எடுப்பா, கறி வச்சா பார்க்க. இப்ராஹிம் பாய் கபீர் எடுங்க. சக்தியா என்ன
கொண்டாங்க கொண்டாங்க. பண்டாரி கிட்ட கொடுக்காத என்ன வந்து போய்
நீங்கள் எடுத்தால் தானே நாங்கள் போதும் போதும் வாப்பா தண்ணி
சும்மா கம்மியாக பிடிப்பா.
காமிங்க. கறி வந்து பார்ப்போம், எடுங்க. மட்டன் பிஸ்மில்லா. ஆ கறி வந்துருச்சு. லெமன் கொடுக்கணும். லெமன் எடுங்க இப்ராஹிம் பாய், லெமனு கொடுங்க. இந்த மூடி வச்சுக்கோங்க லெமனு. கரெக்டாக இருபத்தஞ்சி பழம், இருபத்தஞ்சி பழம் லெமன்.
ஆ தெரியல.
பண்ண உப்புலாம் கரெக்டாக பண்ண, கரெக்டாக்கண்ணா? ஆ சரி ஓகே. ஆ அரிசி கொட்டுப்பா. ஆ தண்ணி கொதிக்க நேரத்தை அரிசி கொட்டணும். பார்த்து வாங்க, பார்த்து வாங்க, வழுக்குது இடம். பார்த்து வாங்க சலீமா, பார்த்து வாப்பா.
செப்டி டேங்க் அதை பார்த்துருங்க, அதுக்கு பார்த்துருங்க.
பார்த்து வாங்க. பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர். ஆ கொட்டியாச்சு. கிண்டுங்க இப்ராஹிம் பாய். தண்ணி எப்படிங்கன்னா உப்பு கரிச்சா மாரி வைக்கணும். அந்த மாதிரி இருந்தால் உப்பு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ஆ பாருங்க. ஆ கரெக்டாக்கா? ஆ போடணுமா கொஞ்சனே? உப்பு கொண்டாண்ணா. உப்பு கம்மியாகிடுச்சு, உப்பு சேர்த்தாச்சு. இதில் உப்பு கரிச்சா மாரி இருக்கணும்.
தரிசனம் பாரு.
ஆமாங்க தண்ணி கொதிக்குது. இந்த நேரத்தை அரிசி வரணும். வரணும் அரிசி பாருங்க, ஊற்றுங்க. அரிசி கொட்டுங்க.
தட்டணும், ஒழுங்கா தட்டணும்.
ஆ பிஸ்மில்லா.
தட்டு பட்டு.
தட்டி தட்டி விடு. ம் மட்டம் பண்ண மட்டம் பண்ண. இன்னும் மட்டம் பண்ணிங்க. எங்கே பார்த்தா அரிசி போகிற மாதிரி. கவி எடுத்து கிண்டு வாப்பா. அரிசி எவ்வளோ அதில் ஒன்றும் கிண்டுங்க. சலீம் கிண்டுறான். சுற்றிங்க. இது எதுக்காக கிண்டுறோம்னாக்கா கறி அரிசி மசாலா எல்லாம் என்னவா சமமாகி க அரிசி கூட மசாலா ஏற ஆரம்பிச்சிடும்.
அரிசி நல்லா வச்சுட்டாங்க.
ஆ அரிசி நல்லா அரிசி.
கொட்டுக்க தண்ணி வடிஞ்சிருக்கான்.
ஆ அரிசி கொட்டுங்க, அரிசி கொட்டு. சாய்பா. ஆ பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர். மட்டம் பண்ண. ஆ இப்படியே மட்டம் பண்ணிங்க, மட்டம் பண்ணி வேண்டாம். ஆ பாருங்க, சோத்தை தம்மில் விட்டு சாப்பாடு முடுங்க. பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர்.
இருக்கு. சோத்துக்கு நெருப்பு கட்டி ஆகுது. நல்லா வளா இழுத்து அவங்க நடுவில் நெருப்பு கூட ஓரமாக தான் நெருப்பு இருக்கணும். இப்போ அரை மணி நேரம் சேர்ந்தா சோறு உடைக்கணும். சோறு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. சோறு புளிங்கிடுச்சு. நெய் ஊற்று.
பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர்.
இல்லை இல்லை வாங்க, ஒத்த ஒத்தையாக சோறு. இல்லை மட்டன் பிரியாணி. வா வா, இங்கே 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 இங்கே. மட்டன் பாருங்க, மட்டன் கேம்பா மட்டன் பாருங்க இப்படி வந்துருச்சுக்குவாங்க மட்டன் பொச பொசன்னு. இனிமேல் ஊரில் பிரியாணி செய்கிற மாதிரி தான் நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த மாதிரி சூப்பராக செஞ்சோம் மட்டன் பிரியாணி. இது இது வந்து இலாப்பட்டுக்கு தர போகிறாங்க பிரியாணி. ஒரு இருபத்தஞ்சி வாளி தராங்க போருக்கு, அதுக்காக செஞ்சுருக்கோம். இதேமாதிரி உங்கள் வீட்டில் செய்யலாம் சொல்லுங்கள். சூப்பராக சிறந்த முறையில் சூப்பராக செஞ்சுருக்கோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.